Hi friends, TNPSC syllabus change பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரே பயம். படித்தவங்களுக்கு நான் படித்ததெல்லாம் வேஸ்ட்டு, நான் படிக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு படித்தவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. படிக்காதவங்க என்ன சொல்கிறாங்க, சிலபஸை மாற்றிட்டாங்க, புதுசாக நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயும் ஒரு பயம். நம்ம என்ன பண்ணுறது, மாற்றிட்டாங்க. இனி மாற்றினது எல்லாருக்குமே கஷ்டம். ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படின்னா அது எல்லாருக்குமே கஷ்டம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கோங்க. இப்போ தமிழில் இந்த சிலபஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிருச்சு, நம்ம மனப்பாட முறை இருந்துச்சு. மனப்பாடம் பண்ணி ஈஸியாக அப்படியே என்ன பண்ணோம், எக்ஸாமில் எழுதணும், ஸ்கூல் புக்கிலேருந்து அப்படியே கேட்டாங்க. இப்போ 90 95 போட்டுட்டு வந்துட்டோம். இன்னுமே அப்படி இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், தமிழுக்கும். ஆனால் இது வந்து எது நம்மளுக்கு வந்து நல்லதுக்கு தான் வந்து பண்ணியிருக்காங்களே தவிர இது வந்து நம்மளுக்கு கெட்டது இல்லைங்க. அதுக்கு காரணமும் நம்ம தாங்க. குரூப் 2Aல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து ஈஸியாக எழுதுறாங்க. நாங்கள் Tamil medium student old book படிக்கணும், நியூ புக் படிக்கணும், சிறப்பு தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அவங்களுக்கு கோரிக்கை வச்சோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏன் எங்களுக்கு நாங்கள் இன்னும் என்னென்ன படிக்கிறது, எவ்வளோ எங்களை படிக்க சொல்லுவீங்க, அவங்க வர்றாங்க 3 மாதத்தில் படிக்கிறாங்க, நாங்கள் வருஷ கணக்கில் படிக்கிறதுக்கு எங்களுக்கு தமிழ் மினிமம் கவர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 6 மாதம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் கோரிக்கை வச்சோம். நம்மளோட நலன் கருதி தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து சிலபஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. படித்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், நம்ம படித்த இலக்கணம் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கு எப்படியும் இலக்கணத்துக்கு நம்ம படிச்சு தானே ஆகணும். வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்றுல இருந்து பாருங்கள் தெளிவாக வந்து என்ன பண்ணிருக்காங்க, வேர்ச்சொல், வினைமுற்று, வினையெச்சம், விளையானாலும் பெயர், இதெல்லாம் ஸ்கூல் புக்கு படித்து தான் ஆகணும். படித்தது தான் கேட்டிருக்காங்க. ஸோ படித்தவங்களுக்கும் ஒன்றும் இதாக போகிறதில்ல. நம்ம போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டைம் தாங்க வேஸ்ட் ஆகுது. நம்மளுக்கு எக்ஸாம் நெருங்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அதுக்கடுத்து என்ன பண்ணலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஈஸியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3 மாதத்தில் படிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணணும், இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னாடி வந்து சிலபஸில் 100க்கு 95 எடுக்கிறது ஈஸி. இப்போ 100 வினாக்கள் வந்து தமிழில் வருது அப்படின்னா 80 வினாக்கள் வந்து ஈஸியாக பேசிக்காக நீங்கள் பார்த்ததையும் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கிலீஷ்க்கு வந்து எப்படி ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் கேட்க போகிறாங்க. 20 வினாக்களில் தான் நீங்கள் யார், உங்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுவும் முக்கியமாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, மொழிபெயர்ப்புக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கு போகிறோம், அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போய் எழுதிட்டு நிறைய பேர் மார்க் வந்துட்டு உள்ளே வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் எல்லாம் புரிஞ்சு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, அது உதாரணத்தோட தெளிவாக கொடுத்துருக்காங்க. சிலபஸ் எல்லாரும் என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி 1க்கு 2-3 தடவை திரும்ப திரும்ப ரீட் பண்ணி பாருங்கள். பென்சிலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இதில் இருந்து 5 வினாக்கள் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் எப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டும் தெளிவாக சான்றோடு கொடுத்துட்றாங்க. Pendrive, printer, computer, keyboard, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் தமிழ் சொற்கள் வந்து என்ன இருக்கும், இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே உரைநடை பகுதியில் இருக்கும். புக் பேக்கில் பின்னாடி மொழிபெயர்ப்புன்னு சொல்லிட்டு தமிழில் இருக்கிற பாடல் வரிகளுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது புக்குக்கு பின்னாடி இருக்கிற பகுதிகளில் இருந்து அதிகமாக கொஷின் வந்து வரப்போகுது. இதுவரை நம்ம முக்கியத்துவம் அங்கே கொடுத்துருக்க மாட்டோம். செய்யுள் பாடல் வரி மனப்பாடம் பண்ணிட்டு இருந்திருப்போம். அதுவுமே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பாடல் வரி படித்ததெல்லாம் வேஸ்ட்டாக போகாதுங்க.
ஜிஎஸ்ல வந்து என்ன கொடுத்துட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இயக்க வரலாறு அப்படின்னு சொல்ல இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ வந்து தமிழ் நான் படித்தது வேஸ்ட்டுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? அப்போ சங்ககாலம்னா தமிழ் எங்கே ஆரம்பிக்குது எல்லாம் வரணும் தானே. அவங்க தமிழில் செய்யுள் பகுதியின் முக்கியத்துவத்தை கொடுத்தாலும் இங்கே வச்சுருந்ததுனால நம்மளுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி தான் கொஸ்டின் வந்து புக்கு வந்து மாறினப்பவுமே நான் வந்து அவங்க TNPSC என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆல்ரெடி படித்த ஸ்டூடெண்ட்டோட நலன் கருதி ஓல்டு புக்கில் இருந்து தான் கொஸ்டின் வந்து கேட்டாங்க. நியூ புக் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு போனாலும் அந்த ஈஸியாக வந்து ஒரு கொஸ்டினை வச்சு ஏற்கனவே படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈஸியாக எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம்லேயும் அவங்க உங்களோட நலன் கருதி கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் நீங்கள் படித்த கொஸ்டின்ஸ்லேருந்து எடுப்பாங்கங்க. ஒரு 2-3 எக்ஸாமாவது உங்களை இந்த அதாவது இந்த எக்ஸாமையே எடுத்துக்கோங்களேன், ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி கொஸ்டின் வச்சுட்டு தான் அதுக்கடுத்து அதை அவங்க கரெக்டாக தாங்க ஃபில்டர் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து மைண்டை மட்டும் என்ன பண்ண முடியாது, குழப்பம் அடைய விட்டுறாதீங்க. படிப்போமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸே கேட்குறாங்க. அவங்கெல்லாம் ஆன்லைனில் சிறப்பு தமிழ் புக்கு முதற்கொண்டு ஆர்டர் பண்ணி படிச்சுட்டு old book 6th to 12th 10th முடிச்சுட்டு நான் வந்து 95 வாங்கினேன். நான் தான் வந்து அவங்களுக்கு ஐடியா கொடுத்தேன் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களாம் ஆமாம் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிச்சுட்டு இருக்க டைமில் இந்த மாதிரி பண்ணுறது வருத்தம் அப்படின்னாலும் மாற்றம் வந்து தான் மாறாதது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுட்டு அந்த மாற்றத்துக்கு ஏற்ற என்ன பண்ணணும், நம்மளை மாற்றிக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுங்க, இப்போ நோட்டு போட்டு பிரித்து எழுதுகவா, old book new book plus சிறப்பு தமிழ் 3ல இருந்தானே கொஸ்டின் எடுக்கிறாங்க. அதை தாண்டி அவங்க எங்கேயுமே போக போகிறதில்ல. அப்போ அதில் இருக்கிற பிரித்து எழுதுகளை ஃபுல்லாக எழுதுவோம். சின்ன பிள்ளைத்தனமாக இருக்க போது ஒரு சில பிரித்து எழுதுக என்ன செய்ய போகுது, நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ண போது. அதையும் அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இந்த பிரித்து எழுதுவா, அதை தாண்டி நம்மளுக்கு எங்கே போயிட போகிறாங்க. நம்ம சேனலில் நான் ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாம் கம்பைன் பண்ணி இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் இதுக்கு முன்னாடி நடந்த 2012-13 எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் இருந்துச்சு. இந்த ஆ பேஸ் பண்ணி தான் முக்கியத்துவம் அதிகமாக வச்சுருப்பாங்க. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணுறேன், வீடியோஸ் வந்து கொடுத்துட்றேன். அதெல்லாம் நோட்டில் என்ன பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. நிறைய வந்து சேனல்ஸில் வந்து கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு நோட்டு போட்டு தெளிவாக பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிலே நீக்குக, இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி எப்படி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இது ப்ராக்டிஸ் பண்ணுறதாங்க உங்களுக்கு மனப்பாடத்துக்கான வேலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ரகர ரகர வேறுபாடு இதெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு வார்த்தை இப்போ வந்து எப்படி இருக்குது, இப்போ வந்து அறம்னா என்ன, இப்போ அறம்னா என்ன அப்படி படிச்சிருப்போம் இல்லையா? அறம்னா என்னது, அறம் இது வந்து என்ன செய்யுது, வாள் அறுக்கும் கருவி. இதென்னா வந்து அறம், அறம்னா என்னது, கொடை. அப்போ இந்த இடத்துல பார்த்தோம் மரம், மரம்னா என்ன, இந்த மரம்னா என்ன, இந்த மாதிரி என்ன பண்ணு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இந்த ரகர ரகர வேறுபாடு. இந்த நகர நகரம், லா லா ரெண்டுக்கும் வேற வேற. இப்போ வந்து இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம் பார்த்தியா, அழகு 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 இந்த மாதிரிலாம் வருதுல்ல. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் நோட்டில் எத்தனை பேஜுங்க வந்துட போகுது, ஸ்கூல் புக்கை கவர் பண்ணி என்னென்ன எடுத்திருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் அழகாக ஈஸியாக இது பண்ணிட்டு இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சோர்ந்து இருக்காதிங்க. அடுத்தடுத்து என்னென்ன ஆகணும் அப்படிங்கிறத பாருங்கள். இலக்கணம்லாம் பாருங்கள், ஸ்கூல் புக் இலக்கணம் தான் என்ன கொடுத்துருக்காங்க, அப்படியே வினைமுற்று வினையெச்சம் அதெல்லாம் ஆல்ரெடி படிச்சிட்டோம், அதெல்லாம் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, எதிர்ச்சொல் அதெல்லாம் ஆல்ரெடி புக் பேக்கில் படித்ததானே இருக்குது. நீங்கள் படித்ததும் இருக்கும், இல்லாமல் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த 15 மார்க்கை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. திருக்குறள் வந்து கொடுத்துட்டாங்க.
திருக்குறள்லாம் இருக்குது. நீதி நூல்கள் வந்து என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். திருக்குறளில் கொடுத்துட்டு நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400 தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஆல்ரெடி படித்தது இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி வீரமாமுனிவர், ஜியு போப், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், காகிதம் இல்லத்து இந்த ஸ்கூல் புக்கில் இருந்ததும் இருக்க தான் செய்யுது. மார்க்கை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. கம்மி பண்ணிவிட்டு அதுவும் என்ன பண்ணுறாங்க, SSLC ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்தாலும் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு நம்மளுக்கு 11th 12th அவ்வளவு வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் 6th to 10th தெளிவாக இருங்க. இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு 10 கொஸ்டின் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்போது அந்த 10 கொஸ்டினுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிடலாம். இந்த எக்ஸாமுக்கு தான் நான் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் ஃபாஸ்ட்டாகவே முடியலாம். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இன்னும் பெனிஃபிட் தாங்க. இப்போ புதுசாக வந்து படிக்க வர்றவங்க கண்டிப்பாக வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இலக்கணம் உங்களவுக்கு தெளிவாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஆல்ரெடி ஸ்கூல் புக்கு படித்ததுனால இலக்கணத்தை வந்து தெளிவாக என்ன பண்ணிருக்கோம், நம்ம வந்து புரிதல் அடிப்படையில் படித்து முடிச்சாச்சு. இனிமேல் நீங்கள் ப்ராக்டிஸ் தான் பண்ண போறீங்க. நம்மளுக்கு வந்து தமிழுக்கே ரிவிஷனுக்கு நம்ம எவ்வளோ ரிவிஷன் கொடுத்து டைம் வந்து தமிழுக்கு போட வேண்டியது இருந்துச்சு. இனிமேல் நீங்கள் தமிழுக்கு கொஸ்டின்ஸாக எடுத்து எடுத்து என்ன பண்ண போகணும், புரிதல் அடிப்படையில் போட்டு பார்க்க போகிறீங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. பயப்படாதீங்க. பயப்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் எல்லாம் என்ன ஆயிரும், வீணாயிரும். கலைச்சொற்கள் எல்லாம் நல்லா படிங்க. பாருங்கள், இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் பின்னாடி இருந்துச்சு. சர்ச் இன்ஜின், தேடுபொறி, வலசை போதல், இதெல்லாம் அந்த பாடங்களெல்லாம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் 10 வினாக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகல், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த கலைச்சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுத்திருந்தாலும் அவங்க ஸ்கூல் புக்கை தாண்டி இருக்கிற எல்லா கலைச்சொற்களையும் கேட்க போகிறது கிடையாது. ஸ்கூல் புக்கில் இம்பார்ட்டன்ட் ஆனதான் கேட்க போகிறாங்க. அதை ப்ரிப்பேர் பண்ணாவே போதுங்க. ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தெரியலையா அது யாருக்குமே தெரியாது. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உறுதியாக இருங்க. பயப்பட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. காம்படிஷனுக்கு ஹெவி, எனக்கு வந்து படிக்க முடியாது, அப்படி படிக்கிறவங்க இருக்காங்க, அறிவாளி தான் போட முடியும், அப்படிலாம் இங்கே எதுவுமே கிடையாங்க. திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். பிகினர்ஸுமே வந்து என்ன பண்ணணும், இப்போதைக்கு இருக்கிற டைமில் ஒரு ஐடியா இல்லாமல் எல்லோரும் இருக்காங்க. இந்த பிகினர்ஸ் இப்போ படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இலக்கண பகுதியை ஃபஸ்ட்டு 6th to 10th தெளிவாக புக் எடுத்து ரீட் பண்ணி புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கு இங்கே பாருங்க, மரபு, திணை, உயர்திணை, அக்ரிணை எல்லாமே வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கு படிச்சீங்கன்னா தான் புதுசாக பண்ணவங்க இந்த எக்ஸாமை நல்லா பண்ண முடியும். புதுசாக வர்றவங்க சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் இதெல்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். இதெல்லாம் இந்த எக்ஸாம்லேயே எப்படி அந்த திருக்குறளில் கொடுத்துட்டு கேட்டு வச்சுருந்தாங்க. செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இதெல்லாம் 9th இருக்குது. ஒருமை பன்மை ஆல்ரெடி கொடுத்ததாங்க இருக்குது. கொஞ்சம் என்ன பண்ண போகிறாங்க, கொஞ்சம் பயம், ஏதோ ட்விஸ்ட் வச்சுருவாங்களோ, அது கண்டிப்பாக வந்து குழப்பமடைகிற ஏரியா தான். அதுக்கு நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா நம்ம படித்து அப்படியே எழுதுறதுக்கும் நான் இது வந்து நம்ம புரிஞ்சு ஆன் the ஸ்பாட்டில் யோசித்து அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதான். உனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகத்தான் செய்யும். அதை மட்டும் நம்ம தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுட்டு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டெப்பை நோக்கி அடுத்தடுத்து மூவ் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக என்ன பண்ணணும், சக்ஸஸை ரீச் பண்ணுற வரை நம்ம ஓயக்கூடாது. இவ்வளோ இறங்கிட்டோம், ஆல்ரெடி படிச்சிட்டோம், ஜிஎஸ் படிச்சிட்டோம், இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இனிமேல் நம்ம விட்டுட்டு வெளியே போனால் அதில் வந்து பலனே இல்லைங்க. ஜிஎஸ்லாம் ஆல்ரெடி கொடுத்ததாங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மார்க் வந்து தெளிவாக கொடுத்துட்டாங்க. எந்த பகுதிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. கரண்ட் ஈவெண்ட்டை எடுத்துகிட்டு அந்தந்த டாப்பிக்கு கீழே வந்து என்ன பண்ணிட்டாங்க, நடப்பு நிகழ்வுகளை ஆட் பண்ணி விட்டுட்டாங்க. அதே மாதிரி சயின்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுங்கள், 9th 10th science அதுவும் முக்கியமான பகுதி. பயாலஜி பகுதிகளுக்கு மட்டும் என்ன பண்ணுங்கள், முக்கியத்துவம் கொடுங்க. ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரிக்கு ஓரளவுக்கு பேசிக்காக what is what அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு குட்டி நோட்டு போட்டு சயின்ஸை சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வந்து வச்சுருங்க. ஏன்னா 5 கேள்விகள் 3 கேள்விகள் எல்லாரும் அடிக்கிற மாதிரியே இருக்க போது 2 கேள்விகள் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. அந்த 2 கேள்விக்காக போட்டுட்டு நம்ம இவ்வளோ என்ன பண்ணக்கூடாது, படிச்சுட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஜாகிரபி 10th இருக்கிற 7 பாடம் மட்டும்தான் படிக்கிறீங்க, வேறு எங்கேயுமே நீங்கள் வந்து என்ன கூடாது, போகக்கூடாது. இது நம்ம ஆல்ரெடி படித்ததை என்ன பண்ணுங்கள், திருப்பி படிச்சுக்கோங்க. ஐஎன்எம்மோட முக்கியத்துவம் தனியாக இல்லை அப்படின்னு இங்கே கொண்டு வந்து ஹிஸ்ட்ரியோட 5 மார்க் வச்சுருக்காங்க, ரெண்டையும் சேர்த்து அப்படின்னு நினச்சாலும் அப்படிலாம் இல்லை. கீழே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, இங்கே தமிழ்நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கம்னு சொல்லிட்டு 20 கேள்விகள் கொடுத்துட்டு அதோடு கொண்டு வந்து ஐஎன்எம்மும் இங்கே வருது. அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்துக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்துக்கும் 20 வினாக்கள் கேட்டிருந்தாலும் இந்திய பொருளாதாரம் 11th 12th இருக்கக்கூடிய 12 வினாக்கள் தாங்க எக்கனாமி. ஈஸியாக நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், படித்து முடிச்சிடலாம். அந்த 12 பாடத்தை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நிர்வாகம் வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த அரசு நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. போன எக்ஸாமுக்குமே சில பேர் என்ன பண்ணாங்க, யூனிட்டு 8 9 சொல்லிட்டு இது இருந்துச்சு, தெளிவாக படித்தாங்க. ஆனால் அவங்க கொஸ்டின் வந்து எது ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேட்டிருந்தாங்க. நான் ஸ்கூல் புக் மடிச்சு தான் படிச்சுட்டு போயிருந்தேன். இதெல்லாம் வந்து அவ்வளோவா வெளியிலேருந்து பண்ணலை. இருந்தாலும் நீங்கள் இந்த திட்டங்கள் சார்ந்து மட்டும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணிக்கோங்க, லைட்டாக பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்குக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் உள்ள டேட்டாக்கு என்ன பண்ணுங்க, முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இந்திய அரசியலமைப்பு 15 வினாக்கள் வந்து தெளிவாக கேட்டிருக்காங்க, வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் தெளிவாக இருக்கும், இது வந்து படிச்சிருங்க. இந்த பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா இதெல்லாம் எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா வெளியில இருந்தால் படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அதிகபட்சம் கேட்டால் ஒன்று கேட்பாங்க, அதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஸ்கூல் புக்குக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சிலபஸ்ன்னு சொல்லிட்டு இனிமேல் என்ன பண்ணாதீங்க, சிலபஸ் வைஸ் வந்துருச்சு அப்போ நம்ம சிலபஸ் வைஸ் எல்லாம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஜிஎஸ்க்கு வந்து என்ன பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் இது ஓரலாக what is what, இப்போ பொது வாழ்வில் ஊழலா, ஊழல் சம்மந்தமானது, இப்போ ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளா, அந்த லோக்பால் லோக் ஆயுக்தா எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, யார் எந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமல்படுத்தினாங்க, நம்ம தமிழ்நாட்டில் எப்போ பயன்படுத்துகிறாங்க, அந்த பேசிக் டேட்டா ஒரு 10 டேட்டா மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஓட்டு படித்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து மைண்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிடக்கூடாது. கொஞ்சம் டேட்டா படித்தாலும் தெளிவாக இருக்கணும். அதான் பாஸ் பண்ணுறதுக்கான ட்ரிக்குங்க. ஓகேங்களா?
இதுக்கடுத்து வேறு என்ன சொல்லணும் பாருங்கள். புவியியல் பார்த்தாச்சு, இந்தியாவின் வரலாறு, ஆட்சிகள், இந்திய பொருளாதாரம் இது வந்துச்சு. வரலாறு, இந்தியாவினுடைய வரலாறு பண்பாட்டில் இது யூனிட் 8 ஆல்ரெடி இருந்தது தான் திருப்பி கொடுத்துருக்காங்கங்க. மேக்ஸ் அதே தான் இருக்குது. ரீசனிங் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் பயப்படாதீங்க. சிலபஸ் எடுத்து அகெயின் அண்ட் அகெயின் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு சிலபஸை எழுத ஆரம்பிச்சுட்டு சிலபஸ் வைஸ் என்ன பண்ணுங்க, ஒரு நோட்டு போட்டுருங்க. தமிழுக்கு சிலபஸ் வைஸ் ஒரு நோட்டு போட்டு தெளிவாக வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து இனிமேல் தமிழுக்கு வந்து நீங்கள் அதிக டைம் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். Thank you friends. பயப்படாமல் படிங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து இது பண்ணிவிட்டு பிரித்து எழுதுக எல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. பேஜ் விட்டு விட்டு நோட்டில் எழுதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம போக போக கிடைக்கும். அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பயப்படாமல் படிங்க. நன்றி.